Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோவில் நம்ம ஐம்பொன்னில் கல் வச்ச வளையல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டூ பாயிண்ட் சிக்ஸ் அண்ட் எயிட்டுன்னு ரெண்டு சைஸில் அவைலபிளாக இருக்குங்க. நாலு வளையல் வெறும் ஆயிரத்தி நூறுரூவா, ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். டிசைன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான டிசைனு. சிங்கிள் லைன் வள வளையல் இது. ஒரு கல் வரிசை வச்ச மாதிரியான வளையல் தான் பார்த்துட்ருக்கோம். ஃபுல் ஒயிட் பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? நாலு வளையல் வந்து ஆயிரத்தி நூறுரூவா, ஃப்ரீ ஷிப்பிங். உங்களுக்கு வேணால் ரெண்டு வளையல் கூட வாங்கிக்கலாம். செட்டாக வாங்கினீங்கன்னா ரேட் கம்மியாக இருக்கும். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. வீட்டுக்கு வந்துலையும் பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்ததுலேயே ரூபி வித் ஒயிட் பார்த்துட்ருக்கோம். இதுவுமே நாலு வளையல் வந்து டூ பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் எயிட்டுன்னு மூணு சைஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணால் ரெண்டு வளையல் கூட வாங்கிக்கலாம். டிசைன் பாருங்கள், நல்ல ஒரு டைமண்ட் கட் டிசைன் வந்த மாதிரி இருக்கும். நம்ம கையிலேயே போட்டிருக்கலாம். ஐம்பொன்னாலும் எதுவுமே ஆகாது. அதுக்கப்புறமா ரீபாலிஷ் பண்ணிக்கலாம். ஐ மீன் ஒரு ஆறு ஆறு மாதம் வரைக்கும் கூட ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா கூட நம்ம ரீபாலிஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் கழட்டி வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒன் இயர் வரைக்குமே, அதுக்கு மேலேயும் கூட நல்லாயிருக்கும். இதுலேயே மல்டி கலர் பார்த்துட்ருக்கோம். டைமண்ட் கட் டிசைன்னு அழகாக இருக்கும். மல்டி கலரு நாலு வளையல் ஆயிரத்தி நூறுரூவா, ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். கேஷ் ஆன் டெலிவரினா நாலு வளையலுக்கு உங்களுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. ஆன்லைன் பேமெண்ட்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். டபுள் லைன் வளையலையே ஃபுல்லி க்ளோஸ்டு பார்த்துட்ருக்கோம். ஆயிரத்தி இரநூறுவான்னு விற்றுட்ருக்கோம் ஒன் பேரு. பட் இந்த ஆஃபருக்காக இந்த வீடியோவில் ஆஃபர் போட்டிருக்கோம். ஒன் பேர் வந்து ஆயிரத்தி நூறுரூவா, ஃப்ரீ ஷிப்பிங். என் எதனால இவ்வளோ அமௌண்ட் அப்படின்னா கோல்டுக்கு வைக்கிற பியூர் ஏடிக்கல் தான் இதுக்கு வச்சுருக்காங்க. இந்த வளையல்கள் எல்லாமே கையிலேயே அறுத்து பண்ணுறது, தங்கம் மாதிரியே கையில் அறுத்து பண்ணுறது. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்டாக இருக்கும். அட்டிகை வளையல்னு நம்ம ஊர் பக்கம் சொல்லுவாங்க. தங்கம் மாதிரியே தான் இருக்கும் ஐம்பொன் வளையல். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சைஸ் எந்தெந்த சைஸ் அவைலபிளாக இருக்குன்னு நான் ஸ்க்ரீன்லேயே போட்டிருக்கேன். இந்த வளையல் டூ பாயிண்ட் எயிட் சைஸ் அவைலபிளாக இருக்குங்க. ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு ரெண்டு வளையல் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு வேளை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து online payment, cash on delivery ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சிங்கிள் லைனில் நிறைய ஒரு கல் வரிசையில் இருக்கிற நிறைய கல் வளையல்கள் எல்லாமே பார்க்கலாம். அதுக்கு எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு சிங் அதாவது சிங்கிள் பீஸ் ஒரே ஒரு ஒரு ஜோடி வளையல் மட்டும் போதுனாலும் நாங்கள் அனுப்பிச்சி வச்சுருவோம். இல்லை பல்க் ஸ்டாக்காக வேணும் அப்படின்னா மினிமம் ஒரு ஃபைவ் டு டென் தௌசண்ட் வரைக்கும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு டென் பர்சன்ட் வரைக்குமே நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அழகான டிசைனு, ரூபி வித் ஒயிட். நடுவில் மட்டுமே ரூபி கல் வச்சுட்டு உங்களுக்கு ஃபுல்லாமே வந்து ஒயிட் கலர் கல் கொடுத்துருக்காங்க. டூ பாயிண்ட் எயிட் சைஸ் அவைலபிளாக இருக்குது. ஃப்ளவர் டிசைன் நடுவில் வந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இதுலேயே முத்து வச்ச வளையல்லாம் கூட நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதுவுமே நான் வீடியோ போட்டிருக்கேன். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வளையல் எல்லாமே பார்க்கலாம். இல்லை செப்ரேட்டாக ஃபோட்டோஸ் வாங்கி செலக்ட் பண்ணணும் அப்படின்னாலுமே இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஃபோட்டோஸ் வாங்கி செலக்ட் பண்ணிக்கலாம். நிறையா க கலெக்ஷன் நம்மக்கிட்ட இருக்குது. அது வீடியோவாகவும் நாங்கள் போட்டிருக்கோம். நீங்கள் அதுலேயுமே செலக்ட் பண்ணிக்கலாம். நம்மளோட ஒர்க்கிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் பத்து மணி, திங்கள் டு சனிக்கிழமை வரைக்குமே காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் ஒர்க்கிங் ஹவர்ஸாக இருக்குது. அந்த டைமில் நீங்கள் கொடுக்குற எல்லா orders and messages and calls எல்லாமே அட்டன் பண்ணுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை லீவ் லீவ் டே. ஸோ அன்றைக்கி கொரியர் கூட இருக்காது. அதை மட்டும் நோட் பண்ணிவிட்டு இந்த டைமிங்கில் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. ஃபுல் ஒயிட் பார்த்துட்ருக்கோம். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்ல அழகான டிசைனு. சைட் கட் பண்ணி எடுத்திருக்காங்க. அதுலேயே ரூபி வித் ஒயிட் பார்த்துட்ருக்கோம். டூ பாயிண்ட் ஃபோர் அண்ட் எயிட்டுன்னு ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பல்க் ஸ்டாக் வேணாலும் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அதையுமே நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. வெளிநாட்டிலேருந்து கூட நீங்கள் ப்ராடக்டை வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குது. மினிமம் ஒரு கிலோ ஒன் கேஜி பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதோட வெயிட்டுமே நல்ல ஒரு வெயிட் இருக்கும். தங்க வளையல் மாதிரியே தான் இருக்கும். இன்றைக்கி தங்கம் விற்கிற விலையில நம்மளால் கல் வளையல்லாம் செய்யவே முடியாது. ரொம்ப காஸ்ட் அதிகமாக வரும். ஐம்பொன்னில் தங்கம் மாதிரியே இருக்க இந்த வளையல்களை வாங்கிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.